வாழ்க்கைன்றது ஏதோ வாழ்ந்து போறது இல்லை. வாழ்க்கை இந்த சமயத்துக்காக, இந்த தர்மத்திற்காக, இந்த பண்பாட்டிற்காக, இந்த கலாச்சாரத்திற்காக, இறைவனுக்காக வாழ வேண்டும். அதுதான் வாழ்க்கை. ஸநாதந தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை எதுக்காக அப்படின்னு சொன்னா, இந்த உணர்வை ஒவ்வொரு இடமும் கொண்டு செல்ல வேண்டும். 63 நாயன்மார்களோ, 12 ஆழ்வார்களோ, 18 சித்தர்களோ எங்கேயும் காட்டுக்குள்ள போய் ஒத்த கால் நின்று தவம் பண்ணல. உங்களை மாதிரி என்ன மாதிரி குடும்பத்தில் வாழ்ந்தாங்க. நம்ம என்னென்ன வேலை செய்யறோமோ அத்தனை வேலையும் செஞ்சாங்க. ஆனா ஒரே ஒரு விரதத்தை எடுத்து, ஒரு இறைவனை வழிபடக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து, அந்த விஷயத்தை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றியதால இன்னைக்கும் பேசக்கூடிய 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களாகவும் 18 சித்தர்களாகவும் அவங்க திகழறாங்க. இந்த ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்துறதுக்காகத்தான் அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் இந்த ஸநாதந தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரை நடத்துது. ரொம்ப பெரிய பணி இது. பகவானுடைய பணி, இறைவனுடைய பணி, புண்ணியமான பணி. ஜூன் மாதம் 26 துவங்கி ஜூலை மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் தமிழகம் முழுவதும் 108 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள், 15 மகான்கள் அவங்களுடைய திருவுருவ சிலைகள், பஞ்சலோக சிலைகள் செஞ்சு 108 இடங்கள்லேருந்து யாத்திரையாக கிளம்புறாங்க. ஒவ்வொரு திருவுருவமும் 60 பகுதிகளுக்கு செல்லும். ஒரு நாளைக்கு 6 பகுதி, அப்படி 60 பகுதிகளுக்கு செல்லும் 10 நாள். இந்த நால்வர் மட்டும் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரம், கர்நாடகா 4 மாநிலத்தில் கூடிய 272 கோவில்களுக்கு போய் பாடியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எப்படி போயிருப்பாங்க, எத்தனை கிலோமீட்டர், எத்தனை 100 கிலோமீட்டர், எத்தனை 1000 கிலோமீட்டர் நடந்து போய் அங்க போனா கேட்கறதுக்கு ஆள் இருக்கா? தெரியாது. சாப்பாடு போடுறதுக்கு ஆள் இருக்காங்களா? தெரியாது. அங்க ஹோட்டல் இருக்கா? கிடையாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பகவான் மேல முழு நம்பிக்கை வச்சு, சனாதன தர்மத்தின் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சு அந்தந்த பகுதிகளுக்கு 272 கோவில்களுக்கு போயிருக்காங்க. போய் அங்க போய் பாடியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய சாதனை அது. உலகத்துல எந்த இடத்துலயும் இந்த மாதிரி சாதனை பார்க்க முடியாது. சனாதன தர்மத்திற்கு மறுமலர்ச்சி கொண்டு வந்தவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சித்தர்களும். இவங்க இல்லைன்னா நம்ம நெத்தியில் திருநீர் இல்லை, நம்ம நெத்தியில் சந்தனம் இல்லை, நம்ம நெத்தியில் குங்குமம் இல்லை. யோசிச்சு பாருங்க, எப்பேற்பட்ட சாதனை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் கடன் பட்டிருக்கோம். அந்த கடனை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு வழிதான் சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜயா. 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்து இறைவனடி சேர்ந்த மகான்கள், அவங்க திருவுருவங்கள் வருது. அவங்களுடைய நினைவை போற்றுவதற்கும் அவங்களை வணங்கி வழிபடுவதற்கும் உண்டான மிக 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 அருமையான ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எந்த காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது. நம்ம பகுதிக்கு வரக்கூடியது ஒருத்தர் தான் வருவார். ஆனா அந்த ஒருத்தர் இந்த 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள், 18 சித்தர்கள், 15 மகான்கள், அத்தனை பேருடைய பிரதிநிதி அந்த ஒருத்தர். அந்த ஒருத்தருக்கு செய்யக்கூடிய சேவை இந்த 108 மகான்களுக்கும் செய்யக்கூடிய சேவை. இந்த 108 மகான்கள் மட்டுமல்ல, வால்மீகியில் துவங்கி வியாசரில் தொடர்ந்து இன்றைய தேதி வரைக்கும் நம்ம பாரத தேசம் முழுவதும் சனாதன தர்மத்தை பாதுகாத்து பகிர்ந்தளிப்பதற்காக வாழ்க்கையை முழுக்க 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 தியாகம் செஞ்ச கோடிக்கணக்கான ரிஷி முனிவர்களுடைய பரம்பரியம் இது. அவங்க அத்தனை பேருக்கும் செய்யக்கூடிய சேவை. அதனால அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் உங்க ஒவ்வொருத்தரையும் பணிந்து வணங்கி கேட்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்னன்னா, இந்த ஒரு மகான்கள், இந்த ஆழ்வார்கள், இந்த நாயன்மார்கள், இவங்களுடைய புகழை நம்ம எல்லா இடத்துக்கும் கொண்டு செல்லணும். அதுக்காக நம்ம பணி செய்யணும். யாரெல்லாம் அடியாரை வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் அடியார்களை போற்றுகிறார்களோ, யாரெல்லாம் அடியார்களை மதிக்கிறார்களோ, உங்களுக்கு தேவையான அத்தனை வரங்களும் கொடுப்பதற்காக இறைவன் காத்திருக்கான். அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் நடத்தக்கூடிய இந்த சனாதன தர்ம விழிப்புணர்வு விஜய யாத்திரைக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய முழு ஈடுபாடையும் அதிகமான நேரத்தையும் கடுமையான உழைப்பையும் கொடுத்து மிகப்பெரிய வெற்றியாக அமைக்க வேண்டும் என்று உங்க ஒவ்வொருத்தரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.